Murugadoss இயக்கத்தில் தலைவர் நடிக்க இருக்கும் thalaivar one sixty six படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு ஏப்ரல் பத்தாம் தேதி மும்பையில் தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகுது. இந்த தகவல்கள் கிட்டத்தட்ட உறுதியான தகவலாக தான் தெரியுது. தலைவர் ஒரு படத்துல நடிக்கிறாருன்னா முதல்ல அவர் அந்த படத்தை இயக்கும் இயக்குநர்களிடம் படத்தோட டைட்டில் என்னன்னு கேட்டுட்டு அந்த டைட்டிலுக்கு ஏற்ப கதாபாத்திரத்தை உள்வாங்கிட்டு அதுக்கு பிறகு தான் ஷூட்டிங்கிற்கு வருவார் அப்படின்னு பேட்ட படத்தை இயக்கிய கார்த்திக் சுப்ராஜ் ஒரு பேட்டியின் போது சொல்லியிருந்தாரு. அப்போ தலைவரோட ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் படத்தின் ஷூட்டிங் ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து தொடங்கியிருக்கு. அப்படின்னா ஷூட்டிங்கிற்கு முன்பே தலைவரோட படத்தின் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏப்ரல் மாத முதல் வாரத்திலேயே தலைவரோட ரசிகர்களுக்கு செம ட்ரீட் வந்து காத்துட்டு இருக்கு. தலைவர் one sixty six பற்றின இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.